இன அழிப்பையே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, அது தொடர்பாக பேசினால் உங்களுக்கு எதிராக சட்டம் பாயும் என்ற ஒரு தரப்பு இப்போது இந்த விவகாரத்தில் சாதகமான முடிவுகளை ஏற்படுத்துவதற்காக முனைகிறது என்று சொன்னார். அதன் பின்னணி என்ன?
JVP 2 ஆயுத போராட்டங்களில் ஈடுபட்ட ஒரு அமைப்பு. அவர்களுக்கு காணாமல் போனவர்களின் வலி தெரியும். அப்ப 2 தடவைகள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த அமைப்பு தன்னுடைய காணாமல் போன தோழர்கள் விடயத்தில் என்ன செய்திருக்கு? தமிழ் மக்களின் உடலில் தீட்டி கூறாக்கப்பட்ட ஆயுதங்கள் தான் சிங்கள மக்கள் மீதும் பாய்ந்தன. அப்படி பார்த்தால் எந்த யுத்த வெற்றி நாயகர்களை அவர்கள் கொண்டாடுகிறார்களோ அவர்களைத்தான் திருப்பி குற்றம் சாட்ட வேண்டி வரும். இப்போ மனித உரிமை அலுவலர் வந்துட்டு போயிருக்காரு, அவருக்கு விசா கொடுத்தீங்களா? அவருக்கு விசா கொடுத்தீங்களா? அவருக்கு கீழே வேலை செய்கிறாக்களும் விசா கொடுக்கத்தானே வேணும். கொடுத்து அவர்களும் வந்து இந்த விசாரணையை மேற்பார்வை செய்ய வழிக்கிட்டால், இதுபோல ஏனைய புதைகுழிகளை நீங்கள் கிண்ட வழிக்கிட்டால் அது எங்க முடியும்?
இந்த வலிகளை கொண்டு நாங்கள் ஒரு தேச கட்டுமானத்தை அமைக்க வேண்டும், ஒரு இனம் எதிர்பார்த்து நகருகின்ற அந்த இலக்கை அடைய வேண்டும், இது எல்லாம் எங்கள் எல்லோருடைய பேரவாக இருக்கிறது.
அரசுடைய மக்களாக இருந்து அரசிழந்த மக்களாக வந்த பிறகு இது 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக எரியும் ஒரு நெருப்பு. அப்படி பார்த்தால் இதுல கூட அணையா விளக்கு கூட கட்சி சாரா ஒரு போராட்டம் என்ற அடிப்படையில் ஒரு பரிசோதனை முயற்சி தான்.
நிஜமாக இந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் மிக பொருத்தமானவை. இந்த விவகாரத்திலே நாங்கள் ஒரு இடத்திலே தங்கியிருக்காமல் அதை தாண்டிய கட்டமைப்புகள் ரீதியாக tamilar புலம்பெயர் சமூகமும் செயற்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. அதே நேரத்தில் ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்போது இந்த செம்மணி படுகொலைகள், இந்த மனித புதைகுழிகளை அகழுவதில் ஒரு ஆர்வத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சரியாக பார்த்தோமாக இருந்தால் வெளிப்படையாக இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற ஒரு இன அழிப்பையே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, அது தொடர்பாக பேசினால் உங்களுக்கு எதிராக சட்டம் பாயும் என்ற ஒரு தரப்பு இப்போது இந்த விவகாரத்தில் சாதகமான முடிவுகளை ஏற்படுத்துவதற்காக முனைகிறது என்று சொன்னார். அதன் பின்னணி என்ன?
அவர்கள் ஒரு மாற்றத்தை காட்டணும் என்று யோசிக்கலாம். ஆனால் இறுதியிலும் இறுதியாக அவர்கள் உங்களுக்கு முழுமையான மாற்றத்தை காட்ட முடியாது. அதுக்கு 2 தர்க்கங்கள் உண்டு. முதலாவது தர்க்கம், இன்றைக்கு இருக்கிற தேசிய மக்கள் சக்தியின் இதயமாக இருப்பது JVP. JVP 2 ஆயுத போராட்டங்களில் ஈடுபட்ட ஒரு அமைப்பு. அவர்களுக்கு காணாமல் போனவர்களின் வலி தெரியும். அப்ப 2 தடவைகள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த அமைப்பு தன்னுடைய காணாமல் போன தோழர்கள் விடயத்தில் என்ன செய்திருக்கு என்ற கேள்வி முக்கியம். தண்ட தோழர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்தால்தான் நீங்கள் இந்தியாவில் தமிழர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதை பற்றி யோசிக்கலாம். இது தொடர்பாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன் வவுனியாவில் ஒரு கருத்தரங்கு இடம்பெற்றது, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக. அதை ஒழுங்குபடுத்தியது ஒரு ஐரோப்பிய நாடொன்றின் தூதரகம் என்று நினைக்கிறேன். என்னால் தூதரக அதிகாரி ஒருத்தர் இருந்தவர்.
அதில் பேராதனை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கலாநிதி ஜெயலத் என்பவர் உரையாற்றினவர், ஒரு வளவாளராக, மற்றது நான். அதில் அவர் ஒரு விடயத்தை சொன்னவர், தென்னிலங்கையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் விடயம் ஒரு மறக்கப்பட்ட கதை என்று. அப்பொழுது நான் திரும்ப கேட்டேன், யார் அதை மறந்தது? அதை மறந்தது அதுக்காக யார் போராடணுமோ அவர்கள் தான், JVP தான். இதே காலப்பகுதியில் 2012ஆம் ஆண்டு சுனிலா அபயசேகர என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மகிமைக்குரிய மனித உரிமை காவலர் வெளிநாட்டிலிருந்து போட்டு திரும்பி இலங்கைக்கு வாரா. வந்திருந்த காலத்தில் மாத்தளை புதைகுழி அம்பிடுது. மாத்தளை புதைகுழி 2012ஆம் ஆண்டு அகழப்பட்டது. அது ஒரு மாத்தளை ஆஸ்பத்திரியில் ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கு கிண்டேக்க எலும்பு கூடுகள் வர தொடங்குது. கிண்ட கிண்ட வருகுது. எங்களை விட கூட இதுவரை, அதாவது செம்மணியோட ஒப்பிடுக 158 என்று நினைக்கிறேன் வருகுது.
158.
158 வரைக்கும். அப்போ சுனிலா ஒரு பேட்டி கொடுக்குறா சண்டே டைம்ஸுக்கு, இவ்வளவு எலும்பு கூடு வந்துட்டு யாராவது ஒரு உறவினர் வந்து அதை அடையாளம் காண முயற்சிச்சிருமா, அதில் கிடைக்கக்கூடிய சான்றுகள், ஒரு சின்ன ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஆபரணம் அல்லது ஏதாவது செருப்பு, இப்போ வார மாதிரி ஒரு பொம்மை, ஒரு வளையல் அல்லது ஒரு உடுப்பு அல்லது ஒரு பேக், இப்படி ஏதாவது வரைக்க அதோட சம்பந்தப்பட்ட யாராவது வந்து அதை அடையாளம் காணுகிறார்களா என்று பார்த்தா ஒரு திரும்ப வரையில. செம்மணியிலுமே இப்போ அதான் நிலைமை. குழந்தைகள் காணாமல் போயிருக்கலாம் என்று கருதப்பட்டால் குடும்பமாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் அந்த இடத்துக்கு வரணும். ஏன்னா குடும்பங்கள் ஒன்றாக புதைக்கப்படைக்கான் குழந்தையும் புதைக்கப்படும். அப்ப குழந்தை காணாமல் போயிருக்கலாம் என்றால் குடும்பமாக காணாமல் போயிருக்கின்ற பொருள். குடும்பமாக காணாமல் போனவர்கள் யார் என்று பார்த்தா அந்த உறவினர்கள் வந்து இதில் ஏதும் எங்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய தடயம் இருக்கான்னு பார்க்கலாம். ஆனால் மாத்தளை புதைகுழி விடயத்தில் அப்படி யாருமே வரையில. அப்ப சுனிலா கேட்கிறா, இதுவே லத்தீன் அமெரிக்காவாக இருந்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த அகழ்வாராய்ச்சி வேலையே கிட்டத்தட்ட ஸ்தம்பிக்க தருவார்கள். ஆனால் இலங்கையில் யாருமே வரையில, நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்ற கேள்வியை கேட்கிறார். அடுத்தடுத்த ஆண்டு சுனிலாவும் இயற்கை எழுதி விட்டார். பிரச்சனை அதையே தான் திரும்பி டாக்டர் ஜெயலத் கேட்கிறார், அது மறக்கப்பட்ட கதை என்று. அதைத்தான் அவர் வேற வார்த்தைகளில் சொல்றார். அது ஏன் மறக்கப்பட்ட கதை என்றால் யார் அதுக்காக போராடணுமோ அந்த அமைப்பு JVP தன் கொல்லப்பட்ட காணாமலாக்கப்பட்ட தோழர்களுக்காக நீதி கேட்கவில்லை. ஏன் கேட்கல? இதுக்கெல்லாம் இருக்கு ஒரு குரூரமான அரசியல். ஏனென்றால் நீதி கேட்டால் யாரை விசாரணைக்கு கொண்டுலாம் என்றால் ஒன்றில் அவர்களுடைய உறவினர்கள் நண்பர்களாகவும் இருக்கலாம், ஒரே இனம். தவிர கடைசி யுத்த கட்டத்தில், கடைசி கட்ட யுத்தத்தில் அவர்கள் யாருக்கு ஆட்சியத்து கொடுத்தார்களோ, எந்த படை வீரர்களை வெற்றி வீரர்களாக புகழ்ந்தார்களோ போர் வெற்றிக்கு பின், அதே படை வீரர்களைத்தான் அவர்கள் விசாரணைக்கு கொண்டு வர வேண்டியிருக்கும். அதாவது தமிழ் மக்களின் உடலில் தீட்டி கூறாக்கப்பட்ட ஆயுதங்கள் தான் சிங்கள மக்கள் மீதும் பாய்ந்தன. அப்படி பார்த்தால் எந்த யுத்த வெற்றி நாயகர்களை அவர்கள் கொண்டாடுகிறார்களோ அவர்களைத்தான் திருப்பி குற்றம் சாட்ட வேண்டி வரும். அந்த யுத்த வெற்றியின் பங்காளியான JVP அதை செய்ய விரும்பல. இதுக்குள்ள ஒரு இனவாதம் இருக்கு. தமிழ் மக்களை வென்ற அந்த படைத்தரப்பை அவர்கள் குற்றவாளிகளாக காண விரும்பல. அதனால் அந்த விஷயத்தை அப்படி அவர்கள் மறக்கிறார்கள். இது ஒரு காரணம். இன்னும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது NPP இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா என்றதில் இன்னொரு விளக்கம் இருக்கு. என்னென்றால், இந்த விஷயத்தில் அவர்கள் திறந்த விசாரணைக்கு விட்டு சில நேரம் அனைத்துலக ஆலோசனை, அதாவது இன்றைக்கு இந்த விக்னேஸ்வரனும் அதை கேட்டிருக்கார். அதாவது ஏற்கனவே ஐநாவில் ஒரு அலுவலகம் இயங்குது தானே, இப்போ மனித உரிமை அலுவலர் வந்துட்டு போயிருக்கார், அவருக்கு விசா கொடுத்தனீங்களானே, அவருக்கு விசா கொடுத்தனீங்களா, அவருக்கு கீழே வேலை செய்கிறாக்களும் விசா கொடுக்கத்தானே வேணும். கொடுத்து அவர்களும் வந்து இந்த விசாரணையை மேற்பார்வை செய்ய வழிக்கிட்டால், இதுபோல ஏனைய புதைகுழிகளை நீங்கள் கிண்ட வழிக்கிட்டால் அது எங்க முடியும் என்றால், இலங்கை தீவில் சட்டத்துக்கு புறம்பாக இவ்வாறான கொலைகள் நடந்திருக்கு என்பதையும் அவை இன அழிப்பு பரிமாணத்தை கொண்டவை என்பதையும் நிரூபிக்கக்கூடிய நிலைமைகள் வளரும். வளரேக்க இந்த அரசாங்கம் இன அழிப்பை நிரூபிக்கும் வேலைகளை மறைமுகமாக செய்துவிட்டது இனவாதிகள் சொல்வார்கள். சொல்லிக்க அடுத்த தேர்தலில் ஏன் மாகாண சபை தேர்தல் வந்தால் அங்கேயும் அது JVPக்கு பிரச்சனையாக முடியலாம் என்று அவர்கள் பயப்பட முடியும். அதாவது இனவாதிகளுக்கு இது வாய்ப்பாக கூடாது என்றும் அவர்கள் யோசிப்பார்கள். அப்படி யோசிக்க அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களை விட தாங்கள் உயர்ந்த இனவாதிகள் என்று காட்ட வேண்டி வரலாம், அல்லது இதை அப்படியே விடலாம். எப்படி தங்கள் தோழர்களை அவர்கள் மறக்க தயாராக இருக்கிறார்களோ, அது சாதாரண தொகையும் இல்லை. உத்தியோகபூர்வ தொகை வந்து கிட்டத்தட்ட 12,000 என்று சொல்லுது. ஆனால் உத்தியோகப்பட்ட தொகை 1.5 லட்சம் என்ற ஒரு குறிப்பு இருக்கு. மிக குரூரமான விதங்களில் JVPயினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அரைகுறையாகவே புதைக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும் கடலில் வீசப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி கிடைக்கல. தன் சொந்த தோழர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காத ஒரு அமைப்பு தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத் தரும் என்று நம்பலாமா? சரி, அப்படி நீதியை பெற்றுக் கொடுக்க அவர்கள் முன் வருவார்களாக இருந்தால் தென்னிலங்கையின் இனவாத சூழலை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே இந்த ரெண்டு காரணங்களை முன்வச்சு பார்க்க JVP அதாவது NPP இந்த விஷயத்தில் ஒரு கட்டத்துக்கும் அங்கால முன்னேறுமா என்பது சந்தேகத்துக்குரியதுதான்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போலதான் இப்படியான காரணங்கள் இருக்கிறது. அதை தாண்டி கடந்த கால அரசுகளினுடைய நடவடிக்கைகளையும் பார்க்கிற போது இது இலங்கையில் கண்டெடுக்கப்பட்ட 23வது மனித புதைகுழி. இதற்கு முன்பு இருந்த 22 மனித புதைகுழிகளுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இதுக்கும் நடக்கும் என்று சொன்னாலும் அரசனுடைய இந்த வார்த்தைகள் எங்களுக்கு நம்பிக்கை தருகிறது என்று சொல்லி ஒரு தரப்பு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இந்த விவகாரம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அது அவர்களுடைய உளவியல் உத்தியா என்பது தெரியாது. இந்த விவகாரத்தில் தமிழினம் தன்னை தெளிவூட்டிக் கொள்ள வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. அதே சம நேரத்தில் இந்த செம்மணியிலே கண்டெடுக்கப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகள் யாருடையது என்ற கேள்வி எழுகிற போது எங்களிடையே இருக்கக்கூடியவர்களை மாறுபட்ட பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இது பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள் என்பது எங்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது. பொது நீதியை வேண்டுகிற போது அங்கே கிராமங்களிலே இருந்த பொதுமக்கள் அழைத்து வரப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி, ஆனால் எங்களிடையே இருந்து பேசுகிறவர்கள் அது இறுதிக்கட்ட கால பகுதியிலே கொல்லப்பட்டவர்களை கொன்று இங்கே புதைத்தார்கள் என்பது ஒரு தரப்பாக இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கமாக இராணுவத்தினருடைய உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே சரணடைந்து அல்லது பிடித்து எடுக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் இங்கு புதைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இவையெல்லாம் இந்த விவகாரத்தினுடைய கடினமான அல்லது தீர்க்கமான தன்மையை மடைமாற்றுவதற்கான முயற்சி என்று சொல்லலாமா? எங்களால் மேற்கொள்ளப்படுகிறதா?
நாங்கள் அதிகம் சூழ்ச்சி கோட்பாட்டுக்கு போக தேவையில்லை என்று கருதுகிறேன். ஆனால் இந்த விடயத்தில் இவையெல்லாம் ஊகங்கள் தான். இப்போ இதுக்குரிய நிபுணத்துவ உதவியை நாங்கள் ஐநாவிடம் கேட்பதற்கான அனைத்துலக நிலைமைகள் வளர்ந்திருக்கின்றன. என்ற ஐநாவில் ஒரு அலுவலகம் ஏற்கனவே இயங்குது, மனித உரிமையாளர் வந்து போயிருக்கார். எனவே அவர்களிடமே கேட்கலாம். அதன் மூலம் நான் அந்த காலத்தையும் அது சம்பந்தப்பட்ட ஏனைய விடயங்களையும் நாங்கள் உரிய நிபுணத்துவ அறிவோடு அணுக வேண்டும். ஆனால் அது ஒரு புறம் இருக்க, நாங்கள் கிராமங்கள் தோறும் சென்று புள்ளி விவரங்களை திரட்ட வேணும். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான புள்ளி விவரங்களையும் ஏனைய புள்ளி விவரங்களையும் திரட்டணும். எங்கள்கிட்ட ஒரு தோராயமாகத்தான் எல்லா கணக்கும் வச்சிருக்கோம். தோராயம் உதாரணமாக யுத்த விதவைகள் 90,000, அது ஒரு தோராயமான கணக்கு, அண்ணளவான கணக்கு. கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விவரமும் அப்படித்தான் இருக்கு. ஏற்கனவே அரசாங்கம் நிலைமாறுகால நீதிக்கு கீழே ஒரு பகுதியை அப்படி கணக்கெடுக்க தொடங்கிட்டு பிறகு இடையில விட்டுட்டுது, தனக்கு ஆபத்தாக முடியும் என்று. இப்போ இந்த பின்னணிகளை இப்போ தமிழ் மக்கள் இன்றைக்கு கடந்த 15 ஆண்டுகளிலும் 16 ஆண்டுகள் ஆகுது, தமிழ் மக்கள் துணிந்து சாட்சியம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு. நாவக்குழி வழக்கிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வாறு அதில் சம்பந்தப்பட்ட படைத்தரப்பினரை அடையாளம் காட்டவும் சாட்சியம் சொல்லவும் முன்வந்தார்கள். அதால தான் பிறகு அந்த வழக்கறிஞருக்கு எதிராக நெருக்கடிகளை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை, அந்த வழக்கறிஞருக்கு எதிராக நெருக்கடியை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கே, அதுவே அந்த அரசியல் சூழலை காட்டுது. இந்த புள்ளி விவரங்களை திரட்டும் வேலைகளை தமிழ் மக்கள் வேகமாக தொடங்க வேணும். இதில் இந்த அரசியல் கட்சிகள் எங்களுக்கு அனைத்துலக நீதிமன்றத்துக்கு போகணும் கொள்ளணும்னு சொல்கிற கட்சிகள் இந்த இடத்தில் மக்களிடம் இப்பொழுது ஒப்பீட்டளவில் பயம் தெளிஞ்சிருக்கு. இந்த அதாவது ஆயுத மோதல்கள் இல்லாத கடந்த 16 ஆண்டுகளிலும் மக்கள் மத்தியில் படிப்படியாக பயம் தெளிஞ்சு வருகிறது. பயம் தெளியும் பொழுது மக்கள் போராட முன் வருவார்கள், மக்கள் சாட்சியம் சொல்ல முன் வருவார்கள். எனவே இந்த சூழலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக கட்சிகள் இது தொடர்பாக நான் நினைக்கிறேன், வடமாகாண சபை உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து நான் எழுதினான். முக்கியமாக மனித உரிமைகள் தரவு சேகரிப்பு அமைப்புண்டு உலகப்பரப்பில் இயங்குது. அது ஒரு சுயாதீனமான கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு JVPயின் இரண்டாவது போராட்டத்துக்கு பிறகு இலங்கையில் ஒரு ஆண்டு இயங்கியது. தமிழ் பகுதியில் இயங்கிய ஒரு முக்கியமான மனித உரிமை அமைப்பாகிய HHR, அந்த அமைப்போடு இணைந்து ஒரு ஆண்டு அவை இயங்கினவர் அந்த அமைப்பு. அப்ப அந்த அமைப்பை ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சட்டமன்றம் அல்லது ஒரு அமைப்பு அழைப்பு விடுத்தால் அவர்கள் வருவார்கள். இல்லாட்டி அவர்களிடம் நாங்கள் நிபுணத்துவ உதவிகளை பெறலாம், அவர்கள் நிபுணத்துவ உதவிகளை செய்வார்கள். அப்ப இந்த இடத்துல நாங்கள் தரவுகளை திரட்டும் விடயத்தில் குறைந்தபட்சம் அனைத்துலக அளவில் டிஜிட்டல் தளத்திலாவது ஒரு தரவு சேமிப்பு மையத்தை உருவாக்கலாம். உருவாக்கி போட்டு எல்லாரும் தரவை போடுங்கோ, அதை நாங்கள் உரிய விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறைகளின் ஊடாக வழிமுறைகளின் ஊடாக இறுதி செய்யலாம் என்று சொல்லி போட்டு ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை தொடங்கலாம். அதுக்குள்ளால முதல் தரவுகளை திரட்டலாம். தரவுகளை திரட்டுறது முக்கியம். ஏனென்றால் நீதிக்கான கோரிக்கைகளின் முதல் கட்டம் அது, நீதிக்கான போராட்டத்தின் முதல் கட்டம் அது மட்டுமில்லை. தரவுகளை திரட்டேக்க இன்னொரு விஷயம் பெறும், தனித்தனி கதைகள் எங்களுக்கு கிடைக்கும். இந்த குழந்தை பிள்ளை பேக் இப்படி ஒவ்வொரு கதையும் பெறும். வரையக்கள் இது எலும்புக்கூட்டுக்கால நாங்கள் கதை எடுக்கிறோம். தரவை திரட்டைக்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தங்கள் காணாமல் போன உறவுகளின் கதைகளை சொல்ல தொடங்குவார்கள். இந்த கதைகள் வந்து ஒரு வகையில் தமிழ் மக்களை உணர்வுபூர்வமாக திரட்ட வல்லவை. ஹெர்பர்ட் மார்க்யூஸ் கடந்த நூற்றாண்டில் கூறியிருந்தார், புள்ளி விவரங்கள் குருதி சிந்துவது இல்லை என்று. அதாவது நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொன்னீங்கன்றால் இத்தனை லட்சம் இத்தனை ஆயிரம் சொல்லுவீங்க, அதில் ரத்தம் வடியாது, அது வெறும் தானங்களாக போயிடும். ஆனால் அந்த புள்ளி விவரத்துக்குள் இருக்கும் ஒவ்வொரு கதையாக நீங்கள் வெளியில கொண்டு வரேக்க அந்த ஒவ்வொரு கதையும் ரத்தம் சிந்தும். அது ரத்தமும் சதையுமான கதையாக இருக்கும். தன் பிள்ளையை பற்றி, கணவனை பற்றி, உறவினரை பற்றி, சகோதரனை பற்றி இப்படி சொல்ல தொடங்கிக்க அந்த கதைகள் தமிழ் மக்களை மீண்டும் உணர்வுபூர்வமாக இணைக்க வல்லவை. எனவே அந்த கதைகளை உங்களுக்கு கொண்டு வரணும். புதைக்கப்பட்ட கதைகள் இனத்தையும் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு தமிழ் ஊடகங்களுக்கு உண்டு. இப்ப இருக்கிற செம்மணி சூழலுக்குள் தமிழ் ஊடகங்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலை அந்த கருத்துருவாக்கத்தை தான். இந்த கட்சிகளின் சண்டை தொடர்ந்து இருக்குது. இந்த சண்டைகளில் இருக்கிற ஃபோக்கஸ் போதும், அதை கொண்டுதான் வேணும். ஆனால் இந்த கட்சிகளின் சண்டைகளிலேயே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல், இந்த எப்பொழுதும் சர்ச்சைகளை தேடி திரியாமல், சர்ச்சைகளை உருவாக்கும் அந்த ஊடக பாரம்பரியத்தில் இருந்து விலகி எங்களுக்கு இப்போ தேவையாக இருப்பது என்ன என்று சொன்னால் இந்த ரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருவது. ரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருகிற ஊடகவியலாளர்கள் தமிழ் மக்களின் நீதிக்கான போராட்டத்தில் தங்கள் பங்களிப்பை செலுத்துகிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த ரத்தம் சிந்தும் கதைகளை ஒவ்வொன்றாக வெளியில கொண்டு வரும். இதை ஒவ்வொரு நாளும் போட போடவே தமிழ் மக்கள் கொதிப்பார்கள். தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நொதிப்பு ஏற்படும். இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பின் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு சோர்வு இருக்கு என்று சொல்லப்படுகிறது. எல்லாத்தையும் இது கடந்து போக உதவும். மட்டுமல்ல, இந்த தமிழ் கட்சிகளை எப்படி செம்மணியில் அந்த அணையா விளக்கு தமிழ் கட்சிகளை ஒரு மையத்தில் கொண்டு வந்து சேர்த்தது.
அப்படி இந்த கதைகள் யாவும் தமிழ் கட்சிகளை திரும்ப ஒரு மையத்துக்கு கொண்டு வரும். தமிழ் அரசியல் செயற்பாட்டாளர்கள் திரள வேண்டிய ஒரு தேவை அது உணர்த்தும். எனவே ஊடகங்களின் பணி இந்த இடத்தில் இந்த இரத்தம் சிந்தும் கதைகளை வெளியே கொண்டு வருவது தான். அதை செய்ய வேண்டும்.
நிச்சயமாக எங்களுக்குள் சொல்லப்படாத கதைகள் நிறையவே இருக்கிறது. வலிகளோடு வலிகளூறிய கதைகள் நிறையவே இருக்கிறது. இந்த வலிகளை கொண்டு நாங்கள் ஒரு தேச கட்டுமானத்தை அமைக்க வேண்டும், ஒரு இனம் எதிர்பார்த்து நகருகின்ற அந்த இலக்கை அடைய வேண்டும். இது எல்லாம் எங்கள் எல்லோருடைய பேரவாக இருக்கிறது. அதனை செயற்படுத்துவது யார் என்ற ஒரு கேள்விதான் மிகப்பெரிய அளவிலே அதனை தடை போடுகின்ற ஒரு தடைக்கல்லாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஒருங்கிணைந்த கட்டமைப்புகள் உருவானது. அதே போல அரசியலுக்கு அப்பால் அரசியலை தீர்மானிக்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், ஒரு மக்கள் இயக்கத்தினுடைய தேவையெல்லாம் உணரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதனை சரியான முறையில் செயற்படுத்தி நடப்பதற்கு எங்களால் முடியாமல் இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன?
இல்லை, அது முடியும். ஏனென்றால் கடந்த 16 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் பல பரிசோதனைகள் செய்திருக்கிறார்கள். நாங்கள் சும்மா இருக்கையில், நாங்கள் சும்மா இருக்கிற மக்களும் அல்ல. நாங்கள் ஒரு பண்பாட்டு செழிப்பு மிக்க மக்கள். அப்படி பார்க்க நாங்கள் உலகம் முழுவதுக்கும் நூதனமான ஒரு போராட்டத்தை காட்டிய மக்கள். எங்களால் முடியும். நாங்கள் ஒரு வித்தியாசமான மக்கள். அப்படி பார்க்க பாருங்க, 2009க்கு பின்னுக்கு முதலில் தமிழ் மக்கள் பேரவை உருவாகியது. தமிழ் மக்கள் பேரவை என்பது இந்த பிராந்தியத்திலே ஒரு புதிய அனுபவம். சிவில் சமூகங்களும் கட்சிகளும் இணைந்து உருவாக்கும் ஒரு கட்டமைப்பு. அது குறிப்பிடத்தக்க அளவுக்கு வெற்றிகரமாக வந்தது. இன்றைக்கு அதன் தொடர்ச்சி தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உருவாக்கி வைத்திருக்கிற தமிழ் தேசிய பேரவை. ஒரு வகையில் அதன் தொடர்ச்சி தான், சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கு. அப்போ முதல் கட்டம் தமிழ் மக்கள் பேரவை. தமிழ் மக்கள் பேரவை 2 எழுக தமிழ்களை செய்தது. அது மக்களை தெருவுக்கு கொண்டு வந்தது. அது மிக முக்கிய மக்கள் பங்களிப்பு அரசியலுக்கு அது வந்தது. அது முதல் அதை அவர்கள் செய்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வரைக்க குழப்பம் வருகிறது. திருப்பி 2024 ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வர, அதுவும் அதே டிசிப்ளின் தான். அதாவது மக்கள் அமைப்பும் கட்சிகளும் இணைந்து இது தேர்தலுக்கு போகுது. தமிழ் மக்கள் பேரவை தேர்தலுக்கு போகையில ரெண்டாவது பரிசோதனை தேர்தலுக்கு போகுது. அதால இதுக்கு அடி கூட ஏன்னா தேர்தலுக்கு வந்துட்டோம் இல்லோ. ஆனால் நீங்களும் நான் பார்த்தேன் அண்மையில் ஒரு Chakaraviyugam த்தில் நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள், அது ஒரு பரிசோதனை. அது தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டும் பரிசோதனை. ஒரு தேர்தலை நாங்கள் தேர்தலாக அணுகவில்லை, மக்களை திரட்டும் களமாக பயன்படுத்துகிறோம். அப்படி பார்த்தா உலகத்தில் அது ஒரு புதிய அனுபவம். கட்டலோனியா போன்ற நாடுகளில் அது பரிசோதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தேர்தலை தேர்தலாக அணுகாமல் மக்களை திரட்டும் ஒரு களமாக பயன்படுத்துவது. நாங்கள் அதில் தோத்துதான் கருதியில்லை. 2,26,000 வாக்குகள் என்பது தமிழ் தேர்தல் வரலாற்றில் ஒரு அரசியல்வாதி பெறக்கூடிய வாக்குகளில் இதுவரை பெற்ற வாக்குகளில் ஆகப்பெரிய தொகை. அது ஒரு அடிப்படை வெற்றி, பெரிய வெற்றி இல்லை, ஆனால் அடிப்படை வெற்றி. இது முதலாவது. ரெண்டாவது, அதுக்கு பிறகு நாங்கள் மக்களமைப்பாக மன்னிப்பு கேட்டோம். நாங்கள் மன்னிப்பு கேட்டது நாங்கள் பிழை விட்டுட்டோம் என்றதுக்காக இல்லை. கன ஊடகங்கள் இந்த இடத்துல அதை நுட்பமாக விளங்கிக் கொள்ள தவறுவதாக எனக்கு தோன்றுது. மன்னிப்பு தான் தெரியுது. முதலாவது அரசியலில் மன்னிப்பு கேட்பதே ஒரு மகத்தான செயல். யாருமே தங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பதில்லை. அப்படி மன்னிப்பு கேட்காதபடியால் தான் நாங்கள் விட்ட வழியை தொடர்ந்து விடுறோம். அந்த இடத்துல மக்களமைப்பு மன்னிப்பு கேட்டது ஏனென்று சொன்னால், தமிழ் மக்கள் எங்களை நோக்கி எதிர்பார்த்தார்கள், நாங்கள் தொடர்ந்து தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் என்று. நாங்கள் ஒரு கட்சி அல்ல, அங்கே அப்படி செயற்படவும் தயாரில்லை. எனவே தமிழ் மக்களின் அந்த எதிர்பார்ப்பை எங்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை என்பதற்காகத்தான், அந்த ஒரு உன்னதமான காரணத்துக்காகத்தான் நாங்கள் மன்னிப்பு கேட்டோம். மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தமிழ் மக்கள் தோற்கப் போகிறார்கள் என்று தெரிந்துதான் மன்னிப்பு கேட்டோம். தோற்றார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றார்கள். அதாவது ஒரு தென்னிலங்கை மைய கட்சிக்கு வாக்களித்தார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அந்த கட்சி இரண்டாவது அணிக்குது. இதேதான் நிலைமை என்றால் மாகாண சபை தேர்தலிலும் பிரச்சனை இருக்கு, சிதறிப்போம். எனவே தமிழ் மக்களை நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் திரட்ட முயற்சித்தோம், அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. ஏன்னா நாங்கள் ஒரு கட்சி இல்லை, நாங்கள் ஒரு மக்கள் அமைப்பு என்றபடியால் தான் நாங்கள் மன்னிப்பு கேட்டது தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை எங்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை என்பதற்காகவே தவிர நாங்கள் பிளவிட்டுட்டோம் என்றதுக்காக அல்ல. தமிழ் மக்கள் பேரவை தொடங்கியதை பின்னர் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு செய்தது. இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை அது கட்சிகளின் கூட்டு, அதை இன்னும் சிவில் சமூகங்களை இணைக்கப் போறதா சொல்லுது. ஆனால் இந்த 16 ஆண்டு கால அனுபவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்றால் இப்படிப்பட்ட பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. அணையா விளக்கும் அப்படி ஒரு பரிசோதனை தான். அதாவது தமிழ் மக்களின் தேசிய நெருப்பு என்பது 3 நாள் எரிகிற நெருப்பு அல்ல. போர்த்துகீசர் காலம் இருந்து 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக எரியும் நெருப்பு அது. அதாவது அரசுடைய மக்களாக இருந்த நாங்கள் அரசற்ற மக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படி பார்க்க அரசுடைய மக்களாக இருந்து அரசிழந்த மக்களாக வந்த பிறகு இது 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக எரியும் ஒரு நெருப்பு. அப்படி பார்த்தால் இதுல கூட அணையா விளக்கு கூட கட்சி சாரா ஒரு போராட்டம் என்ற அடிப்படையில் ஒரு பரிசோதனை முயற்சி தான். அது ஒரு முன்னுதாரணம். எனவே தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இது போன்ற முயற்சிகளில் இறங்குகிறார்கள். பாருங்க, கடந்த 16 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் மத்தியில் இது போன்ற பல அமைப்புகள் வந்திருக்கு. தமிழ் மக்கள் பேரவை, பிறகு தமிழ் மரபுரிமை பேரவை, அதன் தொடர்ச்சி தான் இப்பொழுதும் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை ஒழுங்குபடுத்துது. தமிழ் மரபுரிமை பேரவையில் இருந்தாக்கள் தான். அடுத்தது அதுக்கு பிறகு எழுக தமிழ்கள், பிறகு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான பேரெழுச்சி, அதுக்கு பிறகு பொது வேட்பாளர். பொது வேட்பாளர் என்பதே இந்த பிராந்தியத்தில் ஒரு தேர்தலை எப்படி வித்தியாசமாக கையாளலாம் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் பொது வேட்பாளர். அதுக்கு பிறகு இப்போ அணையா விளக்கு. எனவே தமிழ் மக்கள் சோரமாட்டார்கள் என்பதைத்தான் அணையா விளக்கு நிரூபிச்சிருக்கு. அப்போ இதில் என்ன தெரியுது என்றால் தமிழ் மக்கள் தொடர்ந்து மேலெழுவார்கள். இப்போ செம்மணியை முன்வைத்து தமிழ் மக்கள் நீதிக்கான தங்கள் போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும், விரைவுபடுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் கடைசியாக வந்த சனத்தொகை கணக்கெடுப்பின்படி யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஆசனம் குறைஞ்சிட்டு. மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலை பொருளாதார நெருக்கடியின் போது தொடங்கியது, இப்பொழுது சற்று தணிந்திருக்கிறது. ஆனாலும் புலப்பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கு. தமிழ் மக்களின் சனத்தொகை வெளியேறி கொண்டிருக்கு. அதே நேரம் பிள்ளைப்பேறு விகிதம் குறைந்து கொண்டிருக்கு. எங்கள் வீடுகள், எங்கள் கிராமங்கள் பல ஆளற்ற வீடுகளை கொண்ட கிராமங்களாக மாறி வருகின்றன. இது ஒரு பக்கம் இனமும் சிறுக்குது, சனமும் சிறுக்குது, நிலமும் சிறுக்குது. இந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் தங்களுடைய நீதிக்கான போராட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும், அனைத்துலகமயப்படுத்த வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகின்றது மாற்று கருத்துக்கிடமில்லாத ஒரு உண்மை. குறிப்பாக எங்களுடைய வரலாறும் எங்களுடைய கோரிக்கையும் பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய கனவுகள், பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய தியாகம், இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு வரலாற்றை சொல்லும், ஒவ்வொரு தியாகத்தை சொல்லும். எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத தியாகத்தினுடைய நகர்வுகளை முன்னுதாரணமாக கொண்டு நகர்கின்றவர்கள், ஒரு தேச கட்டுமானத்தை நோக்கி இனத்தினுடைய விடுதலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற அவாவோடு இருக்கக்கூடியவர்கள் இப்படியான கனவுகளோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டிய காலகட்டாயம் இருக்கிறது. நன்றி திரு Nilanthan அவர்களே, இன்றைய நாளிலும் உங்களுடைய வேலைப்பளுக்கு மத்தியிலும் எங்களோடு இணைந்து நிறைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக
IBC பார்வையாளர்களுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும்.
நன்றி. நிச்சயமாக இன்றைய நாளில் நாங்கள் பேசியிருக்கிறோம் செம்மணி விவகாரம் மட்டுமல்லாமல் செம்மணியோடு தொடர்புபடுத்தி தமிழர்களுக்கான சர்வதேச நீதி, அதற்கான பொறிமுறைகள், நாங்கள் எப்படியான அடைவுகளை அடைய வேண்டும், அதே போல் ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த நகர்வுகளில் இருக்கக்கூடிய சில பல குறைபாடுகள், அதனுடைய நகர்வுகளுடைய தொடர்ச்சிகள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். மற்றும் ஒரு Chakaraviyugam நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.